உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் ஒரு முக்கியமான கடைசி காலம், அதுவும் அந்த கடைசி நாட்களில் கொடிய காலம் என்று வேதம் சொல்ல சொன்ன காரியத்தை பார்க்க போகிறோம். கடைசி நாள், கடைசி காலங்கள், அதில் கடைசி நாட்களில் கொடிய காலம் என்பதை பற்றி வேதம் என்ன சொல்கிறது பார்ப்போம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வசனம் வரைக்கும் வாசி கேட்போம்.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
இந்த வசனமே அப்படிதான் சொல்லுது. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏற்கனவே உலகம் அழிய போகுது, அழிய போகுதுன்னு உலகம் அழிவை நோக்கி வந்துவிட்டது என்று எல்லா மதத்தினரும் சொல்ல ஆரம்பிச்சு விட்டார்கள். இது கலியுகம், கடைசி யுகம், என்னென்னமோ யுகம்னு சொல்லிட்டு கடைசி வந்து கலியுகம் தான். அதுனா உலகம் அழிய போற சூழ்நிலை வந்துச்சு அப்படி என்று கிறிஸ்தவர்கள் அல்ல, மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். வேதம் இந்த கடைசி நாட்களை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லுது. அதுல கொடிய காலம் என்று ஒரு இன்னொரு வார்த்தை உள்ளே இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கொடிய காலம் எப்படி என்கிறது தான் இந்த காணொளி பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு அடையாளம் என்ன, அது எப்படி இருக்கும் பார்ப்போம்.
எப்படியெனில் மனுஷர்
கடைசி காலங்களில் கொடிய நாட்களில் அது என்ன நடக்கும், அது எப்படி இருக்கும்?
மனுஷர்கள் தற்பிரியராயும்
முதலாவது தற்பிரியரா இருப்பான், சுயநலவாதி, எல்லாத்திலும் சுயநலம், தனக்கு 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 எனக்கு எனக்குன்னு. இந்த மழை பெய்யும் போது ரெண்டு மூணு தவளை தான் இருக்கும். ஆனா அந்த மழை பேஞ்சு ஓஞ்ச உடனே ரெண்டு மூணு தவளையும் நூறு தவளை கத்துற மாதிரி சவுண்ட் கொடுக்கும். எனக்கு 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 எனக்குன்னு ஒன்று, அது தொடர்ந்து இன்னொன்று, அது இன்னொன்று, எனக்கு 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 எனக்குன்னு கத்திட்டு இருக்குமா? பின்னாடி ஒரு பெரிய பாம்பு வந்து டப்புன்னு முழுங்கிடும். என்னது உனக்கா, நீ எனக்கு அப்படின்னு பாம்பை நைஸா வந்து முழுங்கிட்டு. தற்பிரியர், சுய சுயநலவாதி, எதை பார்த்தாலும் எனக்கு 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 எனக்கு, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற எண்ணம் துளியும் இல்லாமல் போயிடும்.
பணப்பிரியராயும்.
அடுத்து பணப்பிரியன். இந்த பணப்பிரியன்கிறது பொதுவா உலகத்தில் உள்ளவன் இத பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறன்னு பைபிள் சொல்லுது. பண ஆசை, பணப்பிரியன் அப்படிங்கிறது அதோட கொடுமையானது. எப்படி எதுல எடுத்தாலும் பணம் பணம் பணம், பணத்திலே பிரியனா இருப்பான். இதற்கு நம்பர் ஒன் உதாரணம் இந்த செத்துப்போன தினகரன். இவனை சொல்லலாம். இப்ப இவனை பார்த்து பிடிச்சு இவனுக்கு பின்னாடி வந்த அத்தனை பேர் பணப்பிரியன் ஆயிட்டான். ஊழியத்திலே பணப்பிரியன் இருக்கக்கூடாது. பணம் அவசியம், பணம் தேவை. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உணவு, உடை, உறைவிடம், அத்தியாவசியமான பொருட்கள் வாங்குவதற்கு பணம் தேவை, அவசியம். அதை கர்த்தர் நீதி நேர்மையான உண்மையான வழிகளில் உழைத்து சம்பாதித்து உழைக்க வேண்டும். உழைப்புக்குரிய ஊதியம் வரும். அந்த ஊதியத்தை வைத்துக் கொண்டு தனிப்பட்ட வாழ்க்கையோ குடும்ப வாழ்க்கையோ பொது வாழ்க்கையோ கடத்தி போக வேண்டும். வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். இதை தாண்டி எது செய்தாலும் அது பாவம். இந்த தினகரன் என்ன பண்ணிட்டான், அந்த பேய்மான தினகரன் பேங்க்ல வேலை செஞ்சாலே அது நிறைய கவுண்டர் இருக்கும்ல, அதே மாதிரி இப்ப அவன் ஊழியத்துல பார்த்த புள்ள கவுண்டர், பண கவுண்டர், பணப்பிரியன், எதை எடுத்தாலும் பணம், ஜெபிக்கிறதுக்கு பணம் போ. இது எவ்வளவு பெரிய கொடிய பாவம் உண்டாக்கி கொண்டு போயிட்டான். அவன் கத்து கொடுத்துட்டு போயிட்டான், எல்லா பேரும் கத்துக்கிட்டான். ஊழியம் இன்னைக்கு நாசமா போச்சு. ஆகவே கடைசி நாட்கள் கொடிய காலம். அவன் தினகரன் நூறு மடங்கு பண பிசாசு பணப்பிரியன் என்றால் அவன் மகன் பாழ்த்தின ஆயிரம் மடங்கு பணப்பிரியன். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த சிடி பிளேயர் வந்தப்ப முப்பது ரூபாய்க்கு சிடி பிளேயர் வாங்கினா நூத்தம்பது பாட்டு அதில் ஓடும்.
பணப்பிரியன் பணத்தை வித்தான் அவன். இந்த தெனாலிராயன் அவன் பாடுன நூறு ஆயிரம் மடங்கு பணப்பிரியன். எப்படி என்றால், பார்த்தா இன்னும் முப்பது ரூபாய்க்கு வித்தா நூத்தம்பது பாட்டு விற்கிறாங்களே, அதை பத்து பத்து பாட்டா போட்டான். அதே சீடி முப்பது ரூபாய்க்கு நூத்தம்பது பாட்டு கேட்டுவிட்டு, இந்த பாட்டுலாம் இவங்க எழுதுற பாட்டே கிடையாது. இவங்க பாடுறதெல்லாம் நூத்தம்பது ஆண்டு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பசியிலும் பட்டினியிலும் பாடுகள் உபத்திரவங்கள் துன்பங்கள் வழியாக தேவனை பிடித்துக் கொண்டு விசுவாசமாய் வாழ்ந்த விசுவாச வாழ்க்கையில் பயணித்த பரிசுத்தவான்கள், துன்பத்தின் மத்தியில் உபத்திரவத்தின் மத்தியில் கிறிஸ்துவுக்காக சாட்சியாய் வாழ்ந்த பரிசுத்தவான்களின் வாழ்க்கையில் ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட அனுபவ வழியாக அதனுள் கடந்து சென்று ஆவியானவர் கொடுத்த பாடலை பாடி வைத்தார்கள். அதை இவன் காப்பி அடிச்சு பாடிக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கான். எப்படி பத்து பாட்டும் ஐம்பது ரூபா ஒரு சீடி, அதில் வெறும் பத்து பாட்டு தான் இருக்கும். அப்ப பதினஞ்சு மடங்கு சும்மா கொடுத்தா பணம். இப்ப அந்த பேய் குட்டிகள் மாதிரி இந்த குடும்பம், பாடுகிற குடும்பம் எல்லாம் லிப்ஸ்டிக்கு பெயிண்ட் முடிய கட் பண்ணி தொங்க விட்டுறா, பேய் குட்டி மாதிரி ஆட்டிக்கிட்டு. எப்ப பாரு பணம், அக்கௌண்ட், பேங்கு. உங்க அக்கௌண்ட் எதுக்குடா எங்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? எதுக்கு எங்க அக்கௌண்ட் போய் அந்த பாடுற பொண்டாட்டி சொல்றோம், எங்க அக்கௌண்ட் போய் பாருங்க, அங்க ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கு. அதுங்க யாருக்கு தேவை? இப்ப உன் அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ் நாங்க என்ன பண்ண இருக்கு? எங்க சொத்தை வித்து உணவு கொடுக்கணுமா? எதற்காக உன் அக்கௌண்ட்ல ஜீரோ பேலன்ஸ் மக்கள்கிட்ட சொல்றேன்? எதை தொட்டாலும் பணம், பணப்பிரியன், பணப்பிரியன். ஆகவே இவங்க வாழ்கின்ற காலம் கடைசி காலம் என்று சொல்லி தாண்டி கொடிய காலம். இவ்வளோ லிப்ஸ்டிக் போடுறதுக்கு, இவ்வளோ பவுடர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு சென்ட் அடிக்கிறதுக்கு, கிழிஞ்ச பாவாடை டவுசர் இவ்வளோ போட்டுக்கிறதுக்கு, ஊர் மக்களுடைய பணத்தை இயேசுநாதர் பெற கொள்ளையடிக்கிறது. உனக்கு வீடு வாங்கினா இங்கே இருக்க மக்கள்கிட்ட போய் சம்பாரிச்சு வாங்க. காணிக்கை தசமமெல்லாம் ஒரு ஊழியர் அந்த சபையில் இருக்கிறார் என்றால் அவருடைய குடும்ப வாழ்க்கைக்கு ஊழியத்துக்கு தேவையானது போக மற்ற மீதம் இருக்கிற அனைத்தையும் ஆலய பணிக்காகவே பொது பணிக்காகவே செலவிடப்பட வேண்டும். இதுதான் பைபிள் சட்டம்.
ஆனா அவன் எந்த ஆலயத்துக்கும் போக மாட்டான், எந்த பாஸ்டர் கீழே இருக்க மாட்டான், எந்த ஆலயத்திலையும் போய் இவன் நிரந்தர உறுப்பினராக இருக்க மாட்டான். அப்படியே ஊர் உலகமெல்லாம் சுத்தி கொள்ளையடிச்சு பாஞ்சாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி உங்க சொத்தாடா இது? பணப்பிரியன். ஆ கேட்போம். ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். இவனை பார்த்து காப்பிடிச்சு எல்லா பேரும் வந்துட்டான். புரிந்து கொள் மக்களை, புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் பேய் ஊழியம். அதை விட இந்த ஆனந்த் பால் ஒரு பொறுக்கி பையன், ஹிப்பி, அது என்னது விக்கி. ஐயோ என்னடா நடிப்பு உங்க நடிப்பு. இப்போ வீட்டுல ஒரு பத்து நாய் வளர்க்குறான், அதுக்கு யார் காசுல சோறு போடுற? உன்னை யார் பத்து நாய் வளர்க்க சொல்றது? ஒரு நாய் ஒன்று ஒரு லட்சம் ரெண்டு லட்சமா? எத்தனை ஏழை விசுவாசிகள் சாப்பாடாம இருக்காங்களா? பணப்பிரியன். இயேசு அஞ்சு அப்போ ரெண்டு மீனை வச்சு ஆசீர்வதிச்சு கொடுத்தார். இந்த பேய் மகன் பணப்பிரியன் அதே மாதிரி இயேசுனார் மாதிரி ஆசீர்வதிச்சு கொடுக்காம இவன் ஒரு உள்ள அர்த்தம் கற்பிக்கிறான். ரெண்டு மீன்னா ரெண்டு ஆயிரமா, அஞ்சு அப்பம்னா ஐயாயிரமா? சரி, நீ ரெண்டு மீன் ரெண்டு அப்பத்தை அந்த மக்கள்கிட்ட ரெண்டு மீனுக்கு ரெண்டு ரூபா கொடு, அஞ்சு அப்பத்துக்கு அஞ்சு ரூபா கொடு, ஏழு ரூபா கொடு, நான் ஆசீர்வதிச்சு உன் கையில கொடுத்தா அது ஏழு கோடியா மாறும்னு சொல்லுவியாடா? பணப்பிரியனே, ஆரன் பால் பணப்பிரியனே, பேய்மவனே, இப்படி செய்ய இயேசுனார் அப்படி செஞ்சார். நீ என்ன பண்ற? கொள்ளையடிக்கிற. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஆனா இந்த மாதிரி பைபிள் வசனத்தை பொய்யாக்கி பணப்பிரியன் பணப்பிரியன். நாம் அஞ்சு லட்சம் பத்திரிகை அடிச்சு அனுப்புறோம். யார் அடிச்சு அனுப்புற? எல்லாம் உன்னை பத்தி, உன் குடும்பத்தை பத்தி, உன் சொத்தை பத்தி இதானே. இது பேருக்கு உப்புக்கு சப்பா ஏசுனார் போட்டா போட்டுற வேண்டியது. ஆ, இதுல வீம்பு வேற.
அகந்தை உள்ளவர்களாயும்,
அகந்தை, நான் என்கிற அகந்தை,
தூஷிக்கிறவர்களாயும்,
தூசிக்கிறவர்கள்.
தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும்,
தினகரன் சொல்றதை பாழுதின கேட்கவே மாட்டான் அப்படின்னு தினகரனை புலம்பி தீர்த்துட்டார். அப்புறம்
நன்றி அறியாதவர்களாயும்,
இந்த பையன் எச்சுகளை காக்க ஓட்டமான பாழ்ந்த பையன் நன்றியும் கிடையாது, ஒரு மனாடும் கிடையாது.
பரிசுத்தமில்லாதவர்களாயும்,
இவன்கிட்ட பரிசுத்தம் எப்படி இருக்கும்? இருக்காரு.
சுவாப அன்பில்லாதவர்களாயும்,
God bless you நடிப்பான ஒழிய உண்மையான அன்பு ஒன்று இருக்காது.
இணங்காதவர்களாயும்,
யாரு கூட இணங்க மாட்டான்.
அவதூறு செய்கிறவர்களாயும், இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரமுள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும்
ஆ சுகபோக பிரியராயும்.
தேவபக்தியின் வேஷத்தை தரித்து
இயேசு என்னவோ இயேசுநாதருக்கு இவங்க தான் கான்ட்ராக்டர் மாதிரியும் அல்லது ரெப்ரசன்டேட்டர் மாதிரியும் வேற எவன் ஜெபத்தையும் கேட்க மாட்டாரா இயேசுனாரு. இவனும் செபத்தை மட்டும்தான் கேட்பாரோ, சபிப்பார் உங்க செபத்தெல்லாம். அப்படி ஒரு பாவனை, ஒரு பம்மாத்து, ஏமாத்து.
தேவபக்தியின் வேஷத்தை தரித்து
தேவ பக்தியின் வேஷம் வச்சுக்குவான்.
அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும்
அந்த உண்மையான தேவ பக்தியின் பலனை இவங்க மறுதளிக்கிறாங்க இருப்பார்கள்.
இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு.
இப்படிப்பட்ட விலகு. கடைசி காலம் கொடிய காலம். சரி, இதனால் தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுது, உண்மையான ஊழியம் அழிக்கப்படுது. இப்ப பின்வரும் சந்ததி எதை முன்னோட்டமா பார்க்கிறான்? எவன் பிரபல்யமா இருக்கானோ, எவன் ஆகா இவரில் உண்மையான ஊழியர் பாரு, இவ்வளவு பெரிய பில்டிங் நூறு மாடி கட்டி வச்சிருக்காரு, உலகம் முழு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, கொஞ்சம் சூப்பரா கோட்டு சூட்டு பேண்ட் போடுறாங்க, சுகமோ இதானே ஊழியம், இதானே மாடல்னு இந்த பொய்யான ஊழியத்தை பின்பற்றாங்க. அப்ப உண்மையான ஊழியத்தை பின்பற்ற ஆள் இல்லை, உண்மையான மாதிரி ஊழியத்தை காண்பிக்க ஆள் இல்லை. இருக்கிறார்கள். இலை மறை காயாக இங்கு ஒளிஞ்சிருக்காங்க, வெளியே வரல, வெளியே வர முடியல. ஒரு சாப்பாட்டு கஷ்டப்படுற ஊழியர்கள் இருக்காங்க. வானத்தையே அண்ணாந்து பார்த்துட்டு ஏசப்பா சிவன்னு கர்த்தரை நோக்கி பார்க்கிற எத்தனையோ ஏழை ஊழியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எவனும் முன்மாதிரி வைக்க மாட்டான். இந்த இந்த பேய்மவன் சான்ஸ் அப்புறம் லூசு பையன், இவனை எவன் கூட போய் சேர்ந்தான் தெரியுமா? இந்த பேய்மவன் வாழ்த்தினா இவனை வாழ்த்தினா, இவன் அவனை வாழ்த்தினா, ரெண்டு பேர் ஊழியமும் மகா கொடிய கடைசி கால மோசமான ஊழியம். சார், இது வந்து ஊழியத்தை பத்தி சொல்லிட்டேன். இன்னும் கடைசி காலம் கூடிய நாட்கள் எப்படி ஒரு உலகத்துக்கு போவோம். பாவிகள், உலகம், அநியாயக்காரர், அக்கிரமக்காரர், தீமை, கொலை, கொள்ளை, இயற்கையின் தாக்குதல், சுனாமி, பூகம்பம், பனிமலை கரைந்து வர்றது, விதவிதமான நோய்கள், எங்க பார்த்தாலும் குண்டு வெடிப்பு, யுத்தம், யுத்தத்தினால் மக்கள் உயிர் சேதம், மக்கள் அழிவு, தேசம் அழிவு, இதெல்லாம் கடைசி காலம். நோய்கள், துன்பங்கள், தொல்லைகள், நாட்டுக்கு நாடு யுத்தம், அழிவுகள்.
வெடிகுண்டு, அணுகுண்டு, ஆட்டம் பாம், நியூக்ளியர் பாம் எல்லாமே இப்ப கிரியை செய்து, அதிலும் இந்த நாட்டு தலைவர்களை உள்ள சாத்தான் பூந்துருவான். ஏன்னா அவன்கிட்ட அதிகாரமும் பலமும் பணமும் பலமும் படை பலம், அதிகார பலம், பணபலம், படை பலம், இந்த மூணையும் வச்சிருக்கிறனால சாத்தான் அவனுக்குள்ள பூந்து அவன் மண்டையை பராண்டி விட்டு வெறி பிடிச்சி அலைவான். எந்த நாட்டை பிடிக்கலாம், எந்த நாட்டை விழுங்கலாம், படைபலம் பணபலம் அதிகார பலத்தை வச்சு நான் பெரிய வல்லரசுன்னு சொல்லி தன்னை நிரூபிப்பதற்காக எந்த அட்டூழியமும் அநியாயமும் அக்கிரமும் அழிவுக்குரிய காரியம் செய்வான். கடைசி காலம். இதுல இன்னொரு ரொம்ப மோசமான சம்பவம், ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிக்கிறேன்.
பிள்ளைகளே, இது கடைசி காலமா இருக்கிறது.
பிள்ளைகளே, இது கடைசி காலமா இருக்கிறது.
அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி
அந்திகிறிஸ்து வருகிறான்னு கேள்விப்பட்டபடி
இப்பொழுது அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள்.
இப்பொழுது அநேக அந்திகிறிஸ்துகள் இருக்கார் என்று சொல்லி,
அதனாலே இது கடைசி காலம் என்று அறிவோம்.
அதனால இது கடைசி காலம் என்று அறிவோம் என்று சொல்லி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த வார்த்தையை அப்ப பயன்படுத்தி இருக்கிறாங்க, அந்திகிறிஸ்து என்ற வார்த்தையை. இயேசு கிறிஸ்து அவருக்கு நேர் ஆப்போசிட்டா செயல்படுறவன் ஆங்கிலத்தில் ஆன்டி கிரைஸ்ட். ஆன்டி இல்ல ஆன்டி, ஏயுஎன்டிஒய் ஆன்டி அத்தை, இது ஆன்டி ஏஎன்டிஐ, அதாவது clock wise anti clock wise சொல்லுவாங்க. கிளாக் வைஸ்னா நார்மலா சுத்துறது, ஆன்டி கிளாக்னா எதிராக சுத்துறது. அப்ப இயேசு கிறிஸ்து போதித்து போன கட்டளையும் கற்பனையுமாய் கொடுத்து சென்ற அந்த சத்தியத்தை மீறி நடக்கிற எவனும் எந்த காலத்திலும் அந்திகிறிஸ்துனாவி. அப்ப சீடர்கள் அப்படியே கண்டுபிடிச்சிட்டாங்க, அநேக அந்திகிறிஸ்துகள் இருக்காங்க. ஆகவே அது கடைசி காலம், கொடிய காலம். அவங்க என்ன பண்ணுவாங்க? அதே பைபிள், அதே இயேசுனார் பேரு, செய்யறதெல்லாம் இயேசுக்கு விரோதமாக, பேசுறதெல்லாம் இயேசுக்கு விரோதமாக, நடக்கிறதெல்லாம் இயேசுக்கு விரோதமாக. ஆனா இந்த நாட்கள் மகா கொடிய அந்திகிறிஸ்துவின் செயல்கள் தலை விரித்தாடுகிறது. இதனால் இது கடைசி காலம், அதில் கொடிய காலம். இதை விட இன்னும் மோசமா இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டா, தேவன் ஆண் பெண் இரண்டு நம்மளை படைச்சார். இதை தவிர வேற எதுவும் எக்ஸ்ட்ரா இல்லை. ஆனால் இப்பொழுது இங்கிலீஷ்ல சொல்றாங்க டிரான்ஸ் ஜெண்டரா. அப்ப எனக்கு புரியல உன்னால, என்னடா டிரான்ஸ் ஜெண்டர்? ஏதோ ஜெனரேட்டர் போல் இருக்கு. அதாவது ஆண் பெண்ணா மாறுறது, இதுக்கு பேரு திருநங்கையா. பெண் ஆணா மாறுவது திருநம்பியா, இப்படி பேர் வச்சிருக்காங்க. இது கர்த்தரையே கேவலப்படுத்துற ஒரு செயல். அதுல அந்த பேய் மவன் சாஞ்ச பேய் மவன் தீர்க்கதரிசனம் சொல்றேன்னு அவங்க தான் ரொம்ப கடவுளுக்கு பிரியமான உத்தமமான பேசியிருக்கிறான். அன்னகர்கள் எஸ் ஐம்பத்தி ஆறு நாலு அஞ்சு. அன்னகர்னா என்ன? அது வேற. பரிசுத்தமான தேவனுடைய மூணாவது வகையான பரிசுத்தவான்கள். அதை கொண்டாந்து இந்த இழிவான ஒன்பதுக்கு சமப்படுத்தி பேசுறான். இதான் கடைசி காலம், கொடிய காலம். இப்ப நிறைய அழிகள் பயில தூக்கிட்டு பெரிய தீர்க்கதரிசனம் சுத்திட்டு இருக்காங்க. முத இந்த இனமாற்றமே தேவனுக்கு விரோதமானது. கடைசி காலம், கொடிய காலம். அடுத்தது இதை விட கேவலம், இப்ப ஆண் ஆண் கல்யாணம் பண்ணிக்கிறது, பெண் பெண் கல்யாணம் பண்ணிக்கிறது. கடைசி காலம், கொடிய நாட்கள். இதுதான் நோவா காலத்தில் நடந்தது. தேவன் அதை கண்டு விசனம் உள்ளவரானார். நான் அவர் உண்டாக்க ஒரு ஆண் பெண் மட்டும்தான். அதுல ராட்சசர்கள் ஒரு கூட்டம், பலவான்கள் ஒரு கூட்டம், ஆம்பளை பொம்பளை மாறுது, பொம்பளை ஆம்பளை மாறு இன்னொரு கூட்டம், ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்றது, பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்றது. என்னடா கேவலமா இருக்கு, அருவருப்பா இருக்கு. இதெல்லாம் கர்த்தருக்கு விரோதமாக செயல்படுகிற அந்திகிறிஸ்து ஆவிகள், பிசாசின் ஆவிகள், தீமையின் ஆவிகள். இப்படி நான் பேசுறதுனாலே சாத்தான் டென்ஷன் ஆவான். அதுக்கு நான் கவலைப்பட போறதில்லை. எப்படி உதைக்கணும் சாத்தான், அடிச்சு நொறுக்கிறதா நம்ம வேலையே. சாத்தாண்ட உச்சந்தல அடிச்சு நொறுக்கிறதா நம்முடைய வேலையே. அதுதான் ஒரு பரிசுத்தவானுடைய வல்லமை. நான் அதை இன்றும் சூப்பரா செஞ்சிட்டு இருக்கிறேன். அதனால இன்னும் சாத்தான் தாக்குவான், யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. கடைசி நாட்களில் கொடிய காலம். இப்ப நான் பேசி வச்ச அவ்வளவும் அடையாளம். இதை பார்க்கும்போது சரி, முடிவு எப்படி? தேவ கோபாக்கினை வரும். தேவன் அழிப்பார் இந்த உலகத்தை. தான் ஓரளவு தான் தாங்குவார், ஓரளவு தான் பொறுத்துக் கொள்வார்.
நீங்க ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஜெர்மனியில உள்ள ஆலிஸ்னு ஒரு பொம்பளை, ஒரு கட்சி தலைவர், அவ ஹிட்லர் மாதிரி போய் செயல்படுறாளாம். அவ இங்கிலாந்துல உள்ள, சாரி இலங்கையில உள்ள ஒரு பொம்பளை கல்யாணம், பொம்பளை டு பொம்பளை கல்யாணம் பண்றா, குடும்பம் நடத்திட்டு இருக்காங்களாம். அவனுக்கு இப்ப ஆதரவு பெருகி வர்றான். ஐயோ ஐயோ, ஆதரவா பெருகுது, கடவுளை கோபாக்கினை பெருகுது, அழிவு பெருகுகிறது. இந்த மாதிரி பேய் வேலையை பண்ற இவங்களால தேசத்துக்கு அழிவு, தேவ கோபாக்கினை, தேவனுடைய கோபம் பற்றி எரியும். அதுதான் நோவா காலத்தில் அழிச்சோடிச்சார். அந்த நாட்கள் ஆண் பெண் அதை தாண்டி ராட்சசர்கள் பலவான்கள் அதை தாண்டி இந்த மாதிரி ஒன்பது அதை தாண்டி ஆண் ஆணை கல்யாணம் பண்றது, பெண் பெண்ணை கல்யாணம் பண்றது எல்லாமே அந்த காலத்தில் நடந்ததுதான். அதுதான் பரிசுத்தவான்கள், தேவனுடைய ஊழியர்கள், தேவனுடைய சீடர்கள் கர்த்தருடைய ஆவியினால் நிரம்பி எச்சரிக்கையாயிருங்கள், கடைசி நாட்கள் கொடிய காலம் வரும் என்று அறிந்துக்கிறோம், வந்து கொண்டிருக்கு. இவையின் மத்தியிலே நாம் சாட்சியாய் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோ பதிவின் முக்கிய நோக்கம். இதுக்கு முடிவு எப்படி கட்டுறாங்கன்னு பார்ப்போம். யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் அடுத்த நாற்பத்தி எட்டாம் வசனம் கேட்போம்.
என்னை தள்ளி என் வார் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை
என்னை தள்ளி, இதான் அந்த கடைசி நாட்கள் கொடிய காலம். அதில் இயேசுவாகிய அவரை தள்ளி, என்னை தள்ளி என் வார்த்தை ஏற்றுக்கொள்ளாதவன் கொள்ளாதவனை
கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது.
நியாயம் தீர்க்கிற ஒரு நாள் உண்டு.
நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும்.
நான் இந்த பூமியில் இறங்கி வாழ்ந்த பொழுது நான் சொன்ன வசனம், நான் போதித்த சத்தியம், அதே அவர்களை நியாயம் தீர்க்கும் என்று இந்த கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வாழும் இந்த பேய் மக்களுக்கு, பிசாசின் மக்களுக்கு, சாத்தானின் செயல்படு செயல்பாட்டை செய்கிறவர்களுக்கு, தேவனுக்கு விரோதமானவர்களுக்கு, தேவனுக்கு எதிரானவர்களுக்கு அவர் சொல்லி போன தண்டனை அழிவு என்கிற சத்திய வார்த்தை நியாய தீர்ப்பாக அமையும். நான் சொன்ன வசனமே கடைசி நாட்கள் நியாய அவரை தள்ளி அவர் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவன் அவன்தான் அந்திகிறிஸ்து. அந்த சபைதான் அந்திகிறிஸ்து. இன்றைக்கு எங்கும் அந்திகிறிஸ்து சபைகள் பெருகி கொண்டிருக்கிறது. எல்லா வகையிலும் அந்திகிறிஸ்து மாறிட்டான். அதனால கிறிஸ்தவ ஜனங்களே, இந்த பிரபலியமானவன், இந்த கூத்தடிக்கிறவன், மியூசிக் போடுற கண்ட பேய் போல நம்பி ஓடாத. முதல்ல நீ ஜெபம் பண்ணி உண்மையான ஊழியக்காரன் யார், உண்மையான சபை எது, அதை தேடி போ. இவனுக்கு காசு அனுப்பி வளர்த்து விடாத.
இந்த பேய் மக்கள் அந்திகிருஷ்ணன் ஆவிகளை வளர்த்து விடாத. அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து வளர்த்து விட்டினா அதுக்கே நீ கர்த்தர் தண்டனை அடைவாய். பேய் ஊழியங்களை அந்திகிறிஸ்து ஊழியங்களை வளர்த்து விடாதீர்கள், அவருக்கு அனுப்பாதீர்கள். ஜெபம் செய்து எல்லாவற்றையும் சோதித்து அறிந்து உண்மையான ஊழியக்காரர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவர்களுக்கு உங்கள் உதவிக்கரம் நீட்டுங்கள். அதனால் பரலோகத்தில் தேவன் உங்கள் கணக்கை எழுதி வைப்பார், ஆசீர் வழங்குவார். மாறாக கடைசி நாட்கள் கொடிய காலங்கள், கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வந்திருக்கு. இதுல செயல்படுற அத்தனை பேருக்கும் கர்த்தராகிய தேவன் வைத்திருக்கும் மகா கொடிய அழிவு நிச்சயம். பாவங்களை தேவன் மன்னிப்பார், தேவனுக்கு விரோதமானவர்களை மன்னிக்க மாட்டார். அப்படின்னா சாத்தானுக்கு மன்னிப்பு கொடுத்தாகணும். நோ, மனிதர்கள் பாவம், சாத்தான் மனிதரை பார்த்து தள்ளுகிறான். தேவன் ரட்சிப்பார், விடுவிப்பார், பாதுகாப்பார், கிருபை இரக்கம் தயவு வைப்பார். ஆனா கர்த்தருக்கே விரோதமாக செயல்படுறவனுக்கு கிருபை இல்ல, இரக்கம் இல்ல, தயவு இல்ல, மன்னிப்பு இல்ல, அழிவு மேல் மகா கொடிய அழிவு வரும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.